Jane Street Limited, இது அமெரிக்க ஃபினான்ஷியல் கம்பெனி. இது ரொம்ப நாளாகவே நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள செபி வந்து இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. ஃபர்தராக இவங்க ட்ரேடிங் பண்ணக்கூடாது. இது எதனால் நடந்தது? இந்த பேனுக்கு அப்புறம் இந்திய சந்தையில் என்ன இம்பேக்ட்? இதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala Finance அப்படிங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பங்குச்சந்தையில் இப்போ ரீசெண்டாக வந்த செய்தியை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
நானும் படித்தேன் சார், கேள்விப்பட்டேன். ஜெயின் ஸ்ட்ரீட் கம்பெனியை பற்றி ஒரு பெரிய நியூஸ் வந்திருக்கு.
Jane Street அப்படின்னு ஒரு நிறுவனம்.
SEBI pan. ம்.
அவங்க வந்து ரொம்ப நாளாக ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தாங்க என்எஸ்இயில்.
ம்.
செபி வந்து அதை பேன் பண்ணியிருக்காங்க, இப்போ ட்ரேடிங்கில் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஜெயின் ஸ்ட்ரீட் கம்பெனி எங்கே இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
Jane Street Capital அப்படிங்கிறது ஒரு அமெரிக்கன் ப்ரொப்ரைட்டரி கம்பெனி.
ஓகே.
இதனுடைய ஹெட் குவார்ட்டர் வந்து நியூயார்க்கில் இருக்குது. Started in 1999.
ம். Okay.
அவங்களுக்கு மொத்தம் 6 ஆஃபீஸ் இருக்குது. New York, London, Hong Kong, Amsterdam, Chicago, Singapore.
ம்.
அவங்க மொத்தம் 200 வென்யூவில் 45 கண்ட்ரீஸில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்க மொத்தம் 2600 பேர் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க.
Okay. Okay.
இவங்க என்எஸ்இயில் பண்ண ட்ரேடிங்கில் மேஜர் மிஸ்டேக் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி, மேனிப்புலேஷன் இருக்குது அப்படின்றது செபி வந்து அவங்கள பேன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
Jane Street கம்பெனியை வந்து முதல்ல கோ ஃபவுண்டட் பண்ணது வந்து Tim Reynolds, Rob Granieri, Mark Justin and Michael Jenkins.
ம். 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 எந்த காரணத்துக்கு அந்த கம்பெனியை செபி பேன் பண்ணாங்க சார்?
அதான் மேனிப்புலேஷன் நான் சொன்னேன்.
ம்.
அவங்க வந்து லார்ஜராக வந்து என்எஸ்இயில் வந்து ஆப்ஷன்லேயும் ஈக்விட்டி ஃபியூச்சர்ஸில் வந்து பெரிய வால்யூமில் செய்யக்கூடாத விஷயத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்னு செபி சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இதனால் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ரீட்டைல் ட்ரேடர்ஸுக்கு நிறைய லாஸஸ் ஆகிருக்கு
ம். ம்.
அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
Okay. Okay. இந்த பீரியடில் ரீட்டைல் இன்வெஸ்டர் எப்படி சார் அஃபெக்ட் ஆனாங்க?
எப்படி அஃபெக்ட் ஆனாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி செபி இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அத்தனை ப்ராஃபிட்டை வந்து அவங்க அல்கோ ட்ரேடிங் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
நியர்லி 96% ஆஃப் the ப்ராஃபிட்னு சொல்கிறாங்க.
Okay okay.
Retail traders affect ஆன விஷயம் நான் சொல்லணும்னா, இவங்க சொன்ன அந்த 2 வருஷ பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா 91% ஆஃப் இண்டிவிஜுவல் ட்ரேடர்ஸ் வந்து
ம். ம். ம்.
எஃப்என்ஓவில் வந்து நிறைய லாஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஃபினான்ஷியல் இயர் 24ல் மட்டும் ஏறக்குறைய வந்து ஒரு பர்சன் வந்து 1.2 லேக்ஸ் கிட்ட லாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 73 லேக்ஸ் பீப்புள் வந்து எஃப்என்ஓவில் ட்ரேட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஈச் 1.2 லேக்ஸ் லாஸ் வருது.
ம் ம்.
மொத்தம் 1.13 crore ட்ரேடர்ஸுக்கு நெட் லாஸாக வந்து 1.81 lakh crore 2 வருஷத்துல லாஸ் ஆகுது.
ஓஹோ ஹோ ஹோ.
அதுக்கப்புறம் வந்து 1 crore ட்ரேடர்ஸுக்கு மேலே வந்து 3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 2 லட்சம் லாஸ் பண்ணுறாங்க.
ம். Okay okay.
Nearly 3.5% traders,
ஆ.
மொத்த ட்ரேடர்ஸில் 3.5% ட்ரேடர்ஸ், அதாவது 4 லட்சம் பேர், ஒவ்வொருத்தரும் 28 லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸ் பண்ணியிருக்காங்க.
ம். அப்பா. ஆ.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பண்ண லாஸஸ்ஸு.
ம்.
ஆனால் இவங்க வந்து ஒரு 2 இயர்ஸ் பீரியடில் வந்து இவங்க பண்ண ப்ராஃபிட் வந்து நியர்லி 43,000 கோடி.
அப்பா. சார், இந்த Jane street எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பண்ணாங்க சார்?
இவங்க வந்து மோஸ்ட்லி வந்து இவங்க ப்ராஃபிட் பண்ணது எல்லாமே பேங்க் நிஃப்டி ஆப்ஷன்ஸில் தான்
ம் ம்.
மோஸ்ட்லி. அதை விட நிஃப்டி ஆப்ஷன்ஸும் இருக்கும்.
ம் ம் ம்.
இந்த பேங்க் நிஃப்டியில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு லார்ஜ் பில்டப் ஒன்று டெவலப் பண்ணுறாங்க முதல்ல பையிங் பண்ணி. அது என்ன பண்ணுறாங்க, பேங்க் நிஃப்டி ஸ்டாக்ஸில் வாங்குவாங்க, பேங்க் நிஃப்டி ஸ்டாக் ஃபியூச்சர்ஸில் வாங்குவாங்க, அப்புறம் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ்லேயே வாங்குவாங்க.
ம் ம் ம். ம். ஓகே.
இப்போ பல்காக ஒரு அமௌண்ட்டை போட்டு அவங்க பேங்க் நிஃப்டி ஸ்டாக்ஸை வாங்குறாங்கன்னு வைங்களேன், அப்போ ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டும் சைமல்டேனியஸாக ஏறணும் இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
ஸோ அதனால மேனிப்புலேஷன் தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு அந்த ஃபியூச்சர்ஸ்லேயும் சேர்ந்து வாங்குறது. அப்போ என்ன ஆகும்னா bank Nifty index spot price ஏறும்.
ஓகே ஓகே okay. ஆமாம்.
அப்போ அதுக்கு மேட்சிங்காக என்ன பண்ணுவாங்க, பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர்ஸையும் வாங்குவாங்க.
Okay okay.
So bank Nifty stocks என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதை கொஞ்சம் படிச்சிருங்களேன், என்னென்ன ஸ்டாக்ஸ் பேங்க் நிஃப்டியில் இருக்குன்னு.
State Bank of India, HDFC Bank, ICICI Bank, Punjab National Bank, IndusInd Bank, Axis Bank, Kotak Mahindra Bank, AU Bank, IDFC First Bank, Federal Bank, Bandhan Bank. இதெல்லாம் பேங்க் நிஃப்டியில் இருக்குது சார்.
சரி, உதாரணத்துக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ராட்டஜி இவங்க ஸ்டாக் ஃபியூச்சர், இண்டெக்ஸ் ஃபியூச்சர், அப்புறம் வந்து கேஷ் மார்க்கெட் எல்லாத்தையும் சேர்த்து இவங்க வந்து பேங்க்கோட stock futures, index futures, bank stocks எல்லாம் சேர்த்து ஒரு 4370 கோடிக்கு மார்க்கெட் ஆரம்பிச்ச உடனே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
Okay. ஓகே.
இந்த லார்ஜ் பொசிஷன்லாம் என்ன ஆகும்னா மார்க்கெட் வேகமாக மேலே போகும், அக்ரஸிவாக போகும், மட மட மடன்னு மேலே ஏறிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன செய்யறது, மத்தியானத்துக்கு மேலே மெதுவாக என்ன பண்ணுவாங்க, வாங்கினது என்னமோ 4300 கோடி, ஒரு 32,000 கோடிக்கு பேங்க் நிஃப்டி கால் ஆப்ஷனில் செல்லிங் பொசிஷன் எடுப்பாங்க.
ம். ம்.
அதாவது 7.3 டைம்ஸ்
ஓஹோஹோ!
ஏற்கனவே அவங்க பை பண்ணதை விட 7 மடங்கு ஆப்ஷன் செல்லிங்கில் போவாங்க.
ம், ம், ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த பையிங் பொசிஷன்ஸ் எல்லாம் ரீவைண்ட் பண்ணுவாங்க, மறுபடியும் வந்து செல் பண்ணுவாங்க ஈக்விட்டியில் ஃபியூச்சர்ஸில் எல்லாம்.
ம், ம்.
கண்டிப்பாக அதில் இவங்களுக்கு கொஞ்சம் லாஸ் வரும்.
ம். ம்.
ஆனால் இவங்க ஆப்ஷன் செல்லிங்கில் பண்ண ப்ராஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே.
உதாரணத்துக்கு January 17, 2024 cash மார்க்கெட்டில் அவங்க பண்ண லாஸ் வந்து 61 கோடி.
ம். ஓஹோ!
ஆனால் அவங்க வந்து பேங்க் நிஃப்டி ஆப்ஷன்ஸில் பண்ண ப்ராஃபிட் மட்டும் 735 கோடி.
ம். ஓ! Okay, okay.
So இந்த மாதிரி டெய்லி பண்ணுறது, அன்னன்னைக்கு இன்ட்ராடேல பண்ணுறது.
Okay.
January 23லேருந்து March 25 வரைக்கும்
Okay, okay. ம்.
அவங்க ஸ்டாக் ஃபியூச்சரில் 7200 கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் 190 கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஈக்விட்டி கேஷ் அந்த பேங்க் ஸ்டாக்ஸ்ல எல்லாம் வந்து 288 கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
ஆனால் அவங்க வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷன் பேங்க் நிஃப்டி ஆப்ஷனில் செல் பண்ணுறது,
ம்.
call option, even stock call option கூட செல் பண்ணுறாங்க.
ம்.
இப்படிலாம் பண்ணதுல 43,000 கோடி ப்ராஃபிட்டு. இது பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துல நெட்டாக 36,000 கோடிக்கு மேலே அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு.
லாபம் வந்திருக்கு. ஓகே, ஓகே.
ஸோ ஒரு பக்கம் அவங்களே பல்காக வாங்குறது, இன்னொரு பக்கம் அதை விட ஒரு 6-7 மடங்கு ஆப்ஷனில் கால் ஆப்ஷனில் செல் அடிச்சு தான்
செல் வச்சுட்டாங்கன்னா
மார்க்கெட்டு கிராஷ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
அவங்க ஏற்கனவே பை லாங் பொசிஷன்ஸையும் விட்டு வெளியே வரும்போது மார்க்கெட் எப்படி அக்ரெசிவாக மேலே போகணும், அது மாதிரி அக்ரெசிவாக கீழேயும் வரும்.
கீழ வரும். கரெக்ட்டு.
அப்போ லாபம் வந்து 1க்கு 7 மடங்கு அவங்களுக்கு பெருகும்.
ஸோ இந்த Jane street கம்பெனியில் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் என்ன சேலரி ரேஞ்சு சார்?
இப்போ இவங்க லாபம் இவ்வளோ எடுக்கிறதுனால அவங்களுடைய சேலரி ரேஞ்சும் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
ம்.
சாதாரணமாக ஒரு குவான்டிடேட்டிவ் அனலிஸ்ட் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து வருஷத்துக்கு 60 லட்ச ரூபா சேலரி கொடுக்குறாங்க.
ஓ!
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வேலை ஆஃபர் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ஸோ ஃப்ரெஷர் ஐஐடி ஸ்டூடெண்ட்டுக்கு வருஷத்துக்கு 4.3 crore கொடுக்குறாங்க. அதாவது மாதத்துக்கு 35 லட்ச ரூபா சம்பளம்.
அப்பா. ம். Okay okay.
இப்போ வந்து இவங்களை பேன் பண்ணதுனால நம்ம இங்கே நம்மளுடைய லோக்கல் இங்கே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் புரோக்கர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஆப்ஷன் ட்ரேடிங் வால்யூமில் நியர்லி 50% வந்து Jane street தான் இருக்குமா.
ம். Okay okay.
அது அந்த வால்யூம்லாம் இப்போ வந்து இவங்க பேன் பண்ணதுனால குறையும். இதனால வந்து வால்யூம் ஹிட் ஆகும், குறையிறதுக்கு வாய்ப்பு, நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
Okay okay okay. இதுக்கு அடுத்து என்ன சார் நடக்கும்? இந்த கம்பெனியில் என்ன இது ஃபார்மாலிட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்க?
Jane street என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எதுவும் இல்லீகலாக எதுவுமே செய்யலை
ஆ.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஹியரிங் ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு இதுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணுறதுக்கோ 21 நாள் டைம் இருக்குது. அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ஓகே ஓகே. 21 days.
ஆமாம், அதுக்கு இனிமேல் பார்த்தா தான் தெரியும். இனிமேல் அவங்க ஃபைல் பண்ணுவாங்களா, இதை அப்ஜெக்ட் பண்ணுவாங்களான்னு இனிமேல் போக போக தெரியும்.
ம் ம். Okay okay.
இப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபாரின்ல இருந்து ஒரு பெரிய கம்பெனியை அவங்க வந்து அவங்களுடைய ஓன் கம்பெனி பணம் மட்டும் இல்லை, இன்வெஸ்டர்ஸோட பணங்கள்லாம் சேர்த்து வச்சு இதை வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் அலோவ் பண்ணுறாங்க, ஆப்ஷன் மார்க்கெட்டில் அலோவ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து வால்யூம் எவ்வளோ பண்ணாத அவ்வளோ பண்ணாதுன்னு சொல்லி இப்போ வந்து அது மேனிப்புலேஷன் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது எந்த அளவுக்கு இது நிற்கும்னு எனக்கு தெரியல.
Okay okay.
So தனிப்பட்ட முறையில் வந்து யாருமே தனியாக ஒரு ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து எதுவும் யாருமே கம்பெனியோ நிறுவனமோ வந்து ஒரு லிமிட் இருக்குது. 500 கோடிக்கு மேலே ஒரு நேக்கட் காலோ ஒரு நேக்கட் புட்டோ செல் பண்ணக்கூடாது 500 கோடி ரூபாய்க்கு மேலே.
ஆமாம்.
ஆனால் இவங்க வந்து பையிங் பொசிஷன்ஸை வாங்கியிருக்காங்க, அப்புறம் செல் பண்ணியிருக்காங்க. இது வந்து இல்லீகல் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது ஹியரிங்கில் தான் இது என்ன ஆகும்னு சொல்லி போக போக தான் தெரியும்.
Okay okay.
So people இன்வெஸ்டர்ஸும் வந்து இது மாதிரிலாம் நடக்குதுன்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் என்னென்னா, ஈவன் ஸ்மால் அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு ஆப்ஷனில் பை பண்ணால் பெரிய ப்ராஃபிட் பண்ணலாம், டிப்ஸு பார்த்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
கரெக்டு.
அவங்களுக்கு வந்து ஒரு ரீசனபிளாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இதில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கை வைக்கக்கூடாது. இல்லாட்டா தொடர்ந்து லாஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
அதான் கையில் அமௌண்ட் வச்சுருந்தா ஆரம்பிக்கணும்.
ஆமாம், ஒரு பெரிய அமௌண்ட்டாவது இருக்கணும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில். அது செல்லிங் சைடில் தான் நிறைய ப்ராஃபிட் பண்ண முடியுது.
ஓகே. ம் ம் ம்.
ஸோ இன்னைக்கு இந்த நியூஸை பற்றி நிறையா பேசிட்டோம். இன்னும் இதை பற்றி இன்னும் இது மாதிரி வேறு சில விஷயங்களை வரும் வாரங்களில் பேசலாம். அது வரைக்கும் காத்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வணக்கம் சார்.